சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ரேவதி நட்சத்திரம், இது மீன ராசியில் வருகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு செப்டம்பர் மாதத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய தேதிகளை இந்த காணொலியில் கூறவுள்ளேன். இதை நீங்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்கள் பண முதலீடுகளை கொடுக்கல் வாங்கல் செய்து நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். பணவரவும் லாபமும் நன்றாக வரக்கூடிய நாட்கள் என்ன என்று பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாம் தேதி உங்களுக்கு நஷ்டதன பிராப்தி, அதாவது மூத்தோர்கள் வகையில் பணவரவுகள், சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். நஷ்டதனம் என்று சொல்லக்கூடிய பணவரவுகள் கையில் புழங்கும். ஆயுள் காப்பீட்டு பணம் மற்றும் வங்கியில் போட்ட டெபாசிட்டின் முதிர்வு தொகை, மனைவியின் சம்பளம், பெண்களால் பெண்களின் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, தாயார், குழந்தைகள், பெண் குழந்தைகள் வழியான பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள், தொழிற்சாலைகள், அது சார்ந்த தொழிலாளர்களிடையே கொடுக்கல் வாங்கல், கோயில் சம்பந்தமான கோயில் பொருளாதாரத்தை நிர்வகிப்பவர்கள், சமூக ஆர்வலர்கள், அத்தியாவசிய அவசிய மருத்துவ சேவை, இராணுவம், இந்த மாதிரியான தொடர்புகளும், கோயில் பூஜை சாமான்கள் விற்பவர்கள், பூ கட்டி விற்பவர்கள், பூ தை தையலகம் போன்ற தொழில் செய்யும் நபர்களிடம் கொடுக்கல் வாங்கல் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் நாலில் சீருடை பணியாளர்கள், அரசு சேவையில் பணிபுரிபவர்கள், அரசியல் தொடர்பு, அரசியல் மறைமுக ஆதாயங்கள், அரசியல் கான்ட்ராக்ட் போன்றவை, கனரக இயந்திரங்கள், இயற்பியல், பௌதிக, ரசாயன, விவசாய பண்ணை, இடு பொருட்கள், தானிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், டிராவல்ஸ், கனரக இயந்திரங்களை இயக்குபவர்கள், அதிகார பதவியில் இருப்பவர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஏழில் மின்சாரத்துறை, அத்தியாவசிய அவசிய தீயணைப்பு மற்றும் நெருப்பு சம்பந்தமாகவும் மின்சாரம் அடிப்படையான தொழிற்சாலைகள், உப்பளங்கள், அதாவது செங்கல் சூளை, கட்டட கட்டுமான பொருட்கள் தேவையான எந்திரங்கள், சிமெண்ட், மணல், ஜல்லி போன்ற விற்பனையாளர்கள், அதன் தொடர்பாளர்கள், வாகன ஓட்டிகள், இருசக்கர வாகன ஏஜென்சிஸ் தயாரிப்பாளர்கள், உதிரி பாகங்கள் விற்பனை பிரதிநிதிகள் என ம மின்சார சாதனங்கள், அதன் வியாபாரிகள், தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள் என எனவும் மெக்கானிக் பழுதுகை சரிபார்ப்பவர்கள், எலக்ட்ரீஷியன் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல ரியல் எஸ்டேட் வல்லுநர்கள், ரியல் எஸ்டேட் தொடர்பு, கொடுக்கல் வாங்கல், பூமி விற்பது வாங்குவது, வீடு வாங்கல் விற்கல், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஒன்பதில் ஆசிரியர், வக்கீல் மற்றும் வங்கி சேவை பணிபுரிபவர்கள், நகை அடமான கடன், பூமி அடமான, நில பத்திரம், விவசாய பண்ணை அடமான கடன்கள், லேவாதேவி அடகு நகை கடை, பொன் நகை வியாபாரம், வெள்ளி வியாபாரம், வைர வியாபாரம் போன்ற வியாபாரிகளும் ஆடை அணிகலன்கள், அத்தியாவசிய பொருட்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு உங்கள் பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடும். செப்டம்பர் பத்தில் பூமிக்கு அடியில் விளையும் பொருட்கள், தாவரங்கள், கனி வகைகள் மற்றும் ரிஃபைனரிஸ், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், கேஸ் சுத்திகரிப்பு, பழைய பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், நிலத்துக்கு அடியில் வேலை செய்பவர்கள், அடிமட்ட தொழிலாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பன்னிரெண்டில் இராணுவம், அத்தியாவசிய அவசர சிகிச்சை பிரிவு, அதன் உபகரணங்கள், ஸ்கேன், எக்ஸ்ரே, மருத்துவர்கள், செவிலியர் மற்றும் பெண்கள் சம்பந்தமான வியாபார நிறுவனங்கள், அதன் தொடர்புகள், மேலும் பூ வியாபாரம், அத்தியாவசிய மளிகை சாமான்கள் வியாபாரம், இறக்குமதி இந்த சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுபவர்கள், கோயில் நிர்வாகஸ்தர்கள் என இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாலில் குடும்பத்தின் இளையவர் பெயரில் நடக்கும் வியாபாரங்கள், தொழிலாளர்கள், உடன் பணியாற்றும் சக ஊழியர்கள், தொழிற்சாலை தொழில் தொழிலாளர்கள் மற்றும் தந்தையின் பெயரில் இருக்கும் வியாபார நிறுவனங்கள், குடும்ப வியாபாரம், அதிகாரத்தில் இருப்பவர்கள், அரசியல், அரசியல் மறைமுக தொடர்புகள், அரசியல் கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட் போன்ற அத்தியாவசிய இலாக்காக்களின் அதிகார பிரதி பிரதிநிதிகள் இந்த தொடர்புகள் வழியாகவும் அரசு கடன் வழியாகவும் உங்களுடைய பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாலில் குடும்ப வியாபாரம், குடும்பத்தில் குழந்தைகள் பெயர், மனைவி பெயர், தாய் தந்தையின் பெயரில் இருக்கும் குடும்ப நிறுவனங்கள், அதன் தொடர்புகள், இளைய சகோதரர்கள், அதன் தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், சேவை புரிபவர்கள் என மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் நெருப்பை அடிப்படையாக கொண்டு இயங்கும் செங்கல் சூளை, நகை பட்டறை, வெல்டிங், எலக்ட்ரிஷியன், இருசக்கர வாகன பழுது நீக்குபவர்கள், ஏஜென்சிஸ், விற்பனையாளர்கள், உதிரிப்பாகங்கள் சப்ளையர்ஸ் இதன் தொடர்புகள் வழியாகவும் எலக்ட்ரிஷியன் இவர்கள் தொடர்புகள் வழியாக உங்கள் பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் பதினேழில் ஆசிரியர், வக்கீல், சட்ட ஆலோசகர்கள், வரி இன ஆலோசகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகஸ்தர்கள், பொருளாளர்கள், கோயில் பூஜை பொருட்கள் அதன் தயாரிப்பாளர்கள், விற்பனை தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள் எனவும் அடகு கடை, நகை அடகு கடை, ரொக்கம் மற்றும் லேவாதேவி, வட்டிக்கு விடுதல் போன்ற தொடர்புகள் வழியாகவும் ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர் என தொடர்புகள் வழியாக உங்களுடைய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினெட்டில் உப்பளங்கள், கடல்சார் வணிகம், லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாளர்கள், சுமை தூக்குபவர்கள், அடிமட்ட தொழிலாளர்கள், கழிவு சம்பந்தமான தொழிலாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் ஆயில் ரிஃபைனரிஸ், டீசல் மண்ணெண்ணெய், பெட்ரோல், கேஸ் ஏஜென்சிஸ் அதன் தொழிலாளர்கள், தொடர்புடைய முதலாளிகள் இந்த வகையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். செப்டம்பர் இருபதில் கோயில் அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், அத்தியாவசிய அவசிய மருத்துவர்கள், ஸ்கேன் எக்ஸ்ரே கருவிகளை இயக்குபவர்கள், அதன் தொடர்பாளர்கள், பூ வியாபாரம் செய்பவர்கள், தையல் தொழிலகம் நடத்துபவர்கள், பெண்கள் சம்பந்தமான பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை விற்பவர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் கோயில் நிர்வாகஸ்தர், சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் இரு இருபத்தி ரெண்டில் அரசு அரசு பணியில் இருப்பவர்கள், அரசியல் தொடர்பு, அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் ஏஜென்சிஸ் இந்த தொடர்புகள் வழியாகவும் அரசு வகை கடன் ஆலோசகர்கள், அதன் தொழிலாளர்கள் வழியாகவும் உங்கள் கொடுக்கல் வாங்கல்களில் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் மின்சார சாதனம், இருசக்கர வாகனம் உற்பத்தி, தயாரிப்பு மற்றும் அதன் தொழிற்சாலை தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், ஏஜென்சிஸ், கட்டுமான சாமான்கள் விற்பனையாளர்கள், ஓ கட்டுமான தொழிலுக்கு உதவி புரியும் இயந்திர வகைகள் ஓட்டுநர்கள், சரிபார்ப்பவர்கள், பழுது நீக்குபவர்கள், மெக்கானிக் போன்றவர்கள், அத்தியாவசிய அவசிய மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை போன்ற வல்லுநர்களும் அதன் தொடர்புகள் வழியாகவும் ரியல் எஸ்டேட், கமிஷன் ஏஜென்ட்ஸ், வாடகைதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஆறில் வக்கீல், ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர்கள், வரியின ஆலோசகர்கள், நகைக்கடன், அடகுக்கடை, வங்கி தொழிலாளர்கள், வங்கி வங்கியில் கடன் பெற்றுத்தருதல், அடமான கடன், நகைக்கடன், லேவாதேவி இந்த வகை இனங்களிலிருந்து உங்களுக்கு மூத்தோர்கள் பெயரில் நடக்கும் ஹோட்டல்ஸ், வியாபார ஸ்தலங்கள், மளிகை சாமான்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் உணவுப் பொருட்கள், உணவு தானிய பொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், விவசாய பண்ணை, நீர் தோப்பு, ஆடு மாடு கோழி இறைச்சி இது சார்ந்த தொழிலாளர்கள், பதப்படுத்துதல் இயந்திரங்கள், அதன் உற்பத்தியாளர்கள், விவஸ் விற்பனை பிரதிநிதிகள், அதை பழுது நீக்கி சரி செய்பவர்கள், ஏஜென்சிஸ் வழியாகவும் அடிமட்ட தொழிலாளர்கள் எனவும் இந்த தொ இந்த தொடர்புகள் வழியாக உங்கள் பணங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் லேவாதேவியில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் கோயில் சார்ந்த சமயம், சமய சொற்பொழிவாளர்கள், இயற்கை யோகா, மூச்சு பயிற்சி, மனநல ஆலோசகர்கள், அத்தியாவசிய அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இறக்குமதியாளர்கள், பெண்கள் சம்பந்தமான பெயரில் நடக்கும் வியாபார ஸ்தலங்கள், அத் தினசரி தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி விற்பவர்கள், அன்றாடம் பூ கட்டி விற்பும் வியாபாரிகள் என இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். எனவே ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்தவர்கள் செப்டம்பர் மாதத்தில் இந்த காணொலியை பண முதலீடுகளுக்கு நல்ல லாபம் ஏற்படும் தேதிகள் என்ன, அது எந்த இனத்தின் வழியாக எந்த தொடர்புகள் வழியாக விருத்தி அடைகிறது என்பதை இந்த காணொலியில் மிக நன்றாக விளக்கியுள்ளேன். இந்த தொடர்புகளை பயன்படுத்தி கொடுக்கல் வாங்கல் சிறந்த முறையில் செய்து நல்ல லாபங்கள் ஈட்டி வாழ்வில் முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.